அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. 2025 தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பக்கூடிய ஹஜ்ஜுடைய ஃப்ளைட் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு முதல் ஃப்ளைட் கிளம்ப போகுது 16ஆம் தேதி. நம்மளுடைய பல நாள் கனவு நிறைவேற போகுது அப்படிங்கிற சந்தோஷத்துல ஹாஜிகள்லாம் இருப்பாங்க, சந்தேகமே வேணாம். ஹாஜிகள் முழுக்க முழுக்க எப்படா நம்ம காபாவை பார்க்க போறோம் அப்படிங்கிற குதூகலத்தோடு இருப்பாங்க. ஹாஜிகளுக்கு தேவையான டிப்ஸை இந்த வீடியோக்கள் வழியா நாம தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில நாம ஹரம்ல இருக்கும்போது மக்காவா இருக்கட்டும், மதீனாவா இருக்கட்டும், உம்ராவுக்கு போயிருக்கிறதா இருக்கட்டும், அல்லது ஹஜ்ஜுக்கே போறதா இருக்கட்டும், நாம அங்க இருக்கிற வரைக்கும் நாம குடிக்கிறதுக்காக ஜம்ஜம் தண்ணியே பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. ஏன்னா ஊர்ல எல்லாம் வந்துட்டா நாம மற்றவங்களுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், அல்லது மற்றவங்க நமக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், ஜம்ஜம் தண்ணி நமக்கு எவ்வளவு கொடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால அங்க இருக்கிற வரைக்கும் ஒரு 5 லிட்டர் can வாங்கி வச்சுட்டு அதை ஜம்ஜம் தண்ணியை வந்து ஹரமுக்கு வெளியில இருக்கக்கூடிய பைப்லைன் மூலமா பிடிச்சிட்டு வந்து வச்சுட்டு அது காலியானதுக்கு பிறகு திரும்ப அதை நிரப்பி நாம ரூம்ல தங்கி இருக்கக்கூடிய அறையில வச்சுட்டு நாம குடிக்கிறதுக்காக அதை பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. ரெண்டாவது, சன் கிளாஸ் மறக்காம எடுத்துட்டு போங்க. காரணம் என்னன்னா, தவாஃப் சுத்தும் பொழுது வெயில் அதிகமா இருக்கும். அதனால சன் கிளாஸ் போட்டுட்டு நம்ம தவாஃப் செஞ்சோம்னா கொஞ்சம் நிம்மதியா நாம வந்து தவாஃப் செய்யலாம். மூணாவது, பவர் பேங்க் யூஸ் பண்ற பழக்கம் இருந்துச்சுன்னா லக்கேஜில் அந்த பவர் பேங்கை வந்து போடாதீங்க. கேபின் பேக்னு சொல்லுவாங்க, அதாவது ஹேண்ட் லக்கேஜ்னு சொல்லுவாங்க. அதுல வந்து பவர் பேங்கை மறக்காம வச்சுக்கோங்க. ரெகுலரா நாம சாப்பிட்ற டேப்லெட்டு அந்த டாக்டருடைய மருத்துவ சீட் இருக்கும் இல்லையா, அந்த சீட்டோட நீங்க வந்து எடுத்துட்டு போறது ரொம்பவே நல்லது. இன்னொரு கடைசியா ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னன்னா, உங்களுக்கு கொடுக்கப்படுற போர்டிங் பாஸை பத்திரமா வச்சுக்கோங்க. இப்ப ஹஜ் கமிட்டி ஹாஜிகளாக இருக்கட்டும், அல்லது பிரைவேட்ல போறதா இருக்கட்டும், அல்லது உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு எதுக்கு போனாலும் போர்டிங் பாஸ் மறக்காம வச்சுக்கோங்க. அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அது இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஃப்ளைட்குள்ளார அலோவ் பண்ணுவாங்க. நாம டிக்கெட் எடுத்திருந்தாலும் சரி, விசா வச்சிருந்தாலும் சரி, போர்டிங் பாஸ் இல்லை அப்படின்னா ஃப்ளைட்டுக்குள்ளார போகிறதுக்கு ரொம்பவே சிரமப்பட வேண்டியது இருக்கும்.